Vijay Sethupathi பற்றி தெரிஞ்சு கூட இப்படி பண்ணலாமா அருண்? இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து சொல்லிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் இன்னைக்கு என்னோட சத்தம் மட்டும் தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறாரு அருண் பிரசாத். காலையிலிருந்தே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நீ என்ன வேணா பண்ணு, நாங்கள் அசர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியா அதுக்கு டஃப் கொடுக்குறாரு முத்து. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அருண் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொடர்ந்து கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆக்சுவலாக அந்த மாதிரி அவர் பிளான் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா தான் தோணுது. இன்னைக்கு வெளியான 3 ப்ரோமோஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா அருணோட சத்தம் தான் அதிகமாகவே கேட்டிருக்குது. முதல் ப்ரோமோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா தீபக்கோட மோதினாரு. ரெண்டாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேலை நிறுத்தம் செஞ்சு முத்துக்குமரனோட மோதினாரு. இந்த நிலையில் வெளியாகி இருக்கிற மூணாவது ப்ரோமோ வீடியோலையும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் முத்துக்குமரனோட தான் மல்லுக்கு பாஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நீ கத்துனா நான் பயந்துடுவேனா அப்படிங்கிற மாதிரி அருணுக்கே பார்த்தீங்கன்னா டஃப் கொடுத்து பதிலுக்கு கத்துறாரு முத்துக்குமரன். அருண் கண்டென்ட் கொடுக்க அதில் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு முத்துக்குமரன். அதை பார்த்த பிக் பாஸ் பார்வையாளர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, விஜய் சேதுபதியை பற்றி நல்லா தெரிஞ்சும் கூட இந்த அருண் இப்படி ஆட்டம் போடுறாரு. போன வாரம் வாங்கினது பத்தலை போல, இந்த வாரம் வந்து பொழக்க போறாரு விஜய் சேதுபதி. இருக்கு இந்த வாரம் செம்ம டோஸ் இருக்குது. பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியேறது அருண் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு செஞ்சுட்டாரு போல. அவர் ஆசைப்படுறது போலவே அவரை வெளியேத்துங்க பிக் பாஸ். கத்தி கத்தி சண்டை போட்டாதான் ப்ரோமோ வீடியோல வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சிருக்கிறாரு. அவர் நினைச்சதையும் இப்போ சாதிச்சிட்டாரு. இன்னைக்கு எல்லா ப்ரோமோ வீடியோலையுமே அருணோட வாய்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் அவர் சும்மா சும்மா கத்துறது கேட்கறதுக்கு எங்களுக்கு எரிச்சலாக இருக்குது பிக் பாஸ். இந்த மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த அருண் பிரசாத் கத்துற கத்தல்ல எங்கள் சவுண்டோட சத்தமே கேட்காம போயிருச்சு. சவுண்டுமா உங்களுக்கு முன்னாடி அருணோட வாய்ஸ்லாம் ஒன்றும் பெருசே கிடையாது. ஒரு சவுண்டு போட்டு அந்த அருணை ஓரமாக உட்கார சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கதறாங்க. இதற்கிடையே அருணுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள். நீங்க மட்டும் சவுண்டு விடாம இருந்திருந்தா முத்துக்குமரன் இப்போ தீயா மாறி இருக்க மாட்டாரு. இன்னைக்கு தீயா இருக்கிறது நீங்க கிடையாது, எங்க முத்து தான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்துட்டு அவங்களுடைய ஆதரவை முத்துவுக்கு செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே அருண் இந்த பிக் பாஸ் வீட்டில் அவர் கப்போட தான் வெளியே போனோம் அப்படிங்கிற ஒரு முடிவோட இருக்கிறாரு. ஒருவேளை அருண் வந்துட்டு டாப் 5க்குள்ள வர்றதுக்கு சான்சஸ் இருக்குதா, இல்லை பிக் பாஸ் டைட்டில் ஜெயிக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் அருணோட கேம் பிளே இந்த பிக் பாஸ்ல எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.